என்னடா நம்ம ப்ளாக்ஸில் மோர்க்குழம்பு வாசனை வருதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எப்போதுமே ஒரே சைடாக போகாமல் அப்பப்போ இன்ட்ரெஸ்டிங்காக இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பார்க்கலாம் அப்படின்னு தான். ஸோ இது வந்து எங்கள் அத்தை செய்கிற மோர்க்குழம்பு. இன்றைக்கி வீட்டில் மோர்க்குழம்பு தான் வச்சுருந்தோம். அதில் என்னென்ன போடுறாங்க அப்படின்னா தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் நாலு, வரமிளகாய் ரெண்டு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு. இந்த துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் முன்னாடி நாளே ஒவ்வொரு ஸ்பூன் ஊற வச்சுருவாங்க. பாலும் முன்னாடி நாளே காய்ச்சிருவாங்க. நல்லா திக்காக காய்ச்சி அதில் மோர் வந்து உரைக்கு ஊற்றி வச்சுக்கணும். அடுத்த நாள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இந்த ஊற வச்சது இதோடு சேர்த்து நான் சொன்ன இதை பொருள்லாம் போட்டு மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணுவாங்க. கிரைண்ட் பண்ணதுக்கப்புறம் அதை நம்ம மோரில் ஊற்றணும். அந்த நம்ம முன்னாடி நாள் காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா தயிர், அதில் ஊற்றணும். அதில் ஊற்றி நல்லா கொதிக்க விடக்கூடாது மோர் குழம்பு. லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு நுரை வர மாதிரி அந்த பக்குவத்துக்கு கொண்டு வரணும். அப்போ தாளித்து கொட்டிடணுங்க. ஸோ இதில் வந்து நம்ம என்னென்னலாம் ஆட் பண்ணலான்னா நம்ம அப்போது வெண்டைக்காய் போட்டுக்கலாம். வடை வடை மாதிரி உளுத்தம்பருப்பு முன்னாடி நாள் ஊற வச்சுட்டு, இல்லை அன்றைக்கி காலையில் கூட உளுத்தம்பருப்பு ஊற வச்சுட்டு அதை வடை மாதிரி தட்டி குட்டி குட்டி குட்டியாக போடலாம். ஸோ என்னால் இது வந்து ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியல. எங்கள் பாப்பா வந்து என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தா, அதனால் வீடியோ ஃபுல்லாக எடுக்க முடியல. ஸோ நான் அப்பப்போ போட்டதை வந்து எடுத்திருக்கேன் நான். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு அண்டு இது ட்ரெடிஷ்னல் டிஷ் கூட. நாங்கள் வந்து எப்போதும் அடிக்கடி செய்வோம். எங்கள் அத்தை செய்கிற மோர் குழம்பு அவங்க வந்து அவங்களோட சமையலே கொஞ்சம் யூனிக்காக தான் இருக்கும். நான் எல்லாமே இங்கே வந்து தான் கற்றுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், கிரைண்டாக வந்துருச்சு. இதை வந்து நம்ம இது மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதுதான் மோர் குழம்போட பிக்சர்.